ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ராஜமன்னார்குடி ஸ்ரீ ராஜகோபால மங்களம். அஸ்து கோபால பாலாய நித்யாய பரமாத்மனே பக்தவாத்சல்ய நிதயே நித்ய போக்யாய மங்களம். சித்தத்ருங்மோகனாங்காய ஸ்ரீமதே நந்தசூனவே ருக்மிணி சத்யபாமாப்யாம் நித்யயுக்தாய மங்களம். ஆனிரைகளையும் ஆயர்களையும் காத்தருளும் அணிவிளக்கே, ஆதியும் அந்தமும் இல்லாதவனே, அடியார்களின் குற்றங்களையும் நற்றமாகக் கொள்ளும் நந்தாவிளக்கே, அனைவருடைய மனதிற்கும் இனியவனானவனே, நந்தகோபனின் மகனாகவும் ருக்மிணி சத்யபாமா ஆகியோரின் மணாளனே, உனக்கு நாடோறும் தினந்தோறும் அனைத்து மங்களங்களும் உண்டாக வேண்டும். ஸ்ரீ யதிராஜ வைபவம் வடுகநம்பி அருளிச் செய்தது. துர்போதி தசசோலன் நிருபோத சாதூன் சிவாத் பரம் நாஸ்தி லிகேதி பத்ரே நிர்பத்யே சாரைரபி தம் யதீஷமாஹு தவாம்ஸ்தத்விதிதம் சிஷ்யைஹ.
அதற்கு பின் அப்புற மதத்தவர்களால் துர்போதனை செய்யப்பட்ட சோழராஜா சிவனை காட்டிலும் மேலானவன் இல்லை என்று ஏட்டில் எழுது என்று நல்லவர்கள் அனைவரையும் கட்டாயப்படுத்தி வந்தான். அவன் இதற்காக யதிராஜரை அழைத்து வர தன் வேலைக்காரர்களை அனுப்பினான். சிஷ்யர்கள் மூலம் இச்செய்தி ஸ்ரீரங்கத்தை எட்டியது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
भूतमत्कैङ्कर्यप्राप्त्युपायतया अवक्लुप्तसमस्तवस्तुविहीनोऽपि अनन्ततद्विरोधि पापाक्रान्तोऽपि अनन्तमदपचारयुक्तोऽपि अनन्तमदीयापचारयुक्तोऽपि अनन्त असह्यापचारयुक्तोऽपि एतत्कार्यकारणभूतानादिविपरीताहङ्कारविमूढात्मस्वभावोऽपि एतदुभयकार्यकारणभूतानादिविपरीतवासनासम्बद्धोऽपि एतदनुगुणप्रकृतिविशेषसम्बद्धोऽपि एतन्मूलाध्यात्मिकाधिभौतिकाधिदैविक सुखदुःखतद्धेतु तदितरोपेक्षणीय विषयानुभवज्ञान सङ्कोचरूपमच्चरणारविन्दयुगलैकान्तिक परभक्ति परज्ञान परमभक्ति विघ्न प्रतिहतोऽपि येन केनापि प्रकारेण द्वयवक्ता त्वम् केवलं मदीययैव दयया निःशेषविनष्टसहेतुकमच्चरणारविन्दयुगलैकान्तिकात्यन्तिक परभक्ति परज्ञान परमभक्ति विघ्नः मत्प्रसादलब्धमच्चरणारविन्दयुगलैकात्यन्तिक परभक्ति परज्ञान परमभक्तिः मत्प्रसादादेव साक्षात्कृत यथावस्थित मत्स्वरूपरूपगुणविभूतिलीलोपकरणविस्तारः अपरोक्षसिद्धमन्नियाम्यत मद्दास्यैकस्वभावात्मस्वरूपः मदेकानुभवः मद्दास्यैकप्रियः परिपूर्णानवरत नित्यविशदतमानन्यप्रयोजनाय अनवधिकातिशयप्रियमदनुभवस्त्वम् तथाविधमदनुभवजनितानवधिकातिशयप्रीतिकारिता शेषावस्थोचिता शेषशेषतैकरतिरूप नित्यकिङ्करो भव। एवं भूतोऽसि आध्यात्मिकाधिभौतिकाधिदैविक दुःखविघ्नगन्धरहितस्त्वं द्वयमर्थानुसन्धानेन सह सदैवं वक्ता यावच्छरीरपातम् अत्रैव श्रीरङ्गे सुखमास्व।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்யப்ரஹ்மணः த்விதீயபரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोधिनाम संवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे ग्रीष्म ऋतौ मिथुनमासे अष्टम्याम् अस्यां शुभतिथौ भानुवासरयुक्तायां चित्रानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம்.
இன்றைய நாள் ஆனி மாதம் சித்திரை நட்சத்திரம். மதுரகவி ஆழ்வார், அனந்தாழ்வான், நடாத்தூர் அம்மாள் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். சக்கரத்தாழ்வார் திருநக்ஷத்திரம். ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் ஜெயந்தி. ஆண்டுதோறும் ஆனி மாதம் சித்திரை நட்சத்திரத்தில் ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் அவதார திருநாள் ஸ்ரீ சுதர்சன ஜெயந்தி உற்சவமாக கொண்டாடப்படும். மகாவிஷ்ணுவின் திருக்கரங்களில் ஐந்து ஆயுதங்களை காணலாம். இவற்றில் முக்கியமானது சக்கரம் என்று போற்றப்படுகின்ற ஸ்ரீ சுதர்சனர். இவரே திருமாலின் காத்தல் தொழிலுக்கு உறுதுணையாக இருப்பவர். சக்கரத்தானை திருவாழி ஆழ்வான் என்று போற்றுகின்றனர் ஆழ்வார்கள். இவருக்கு ஹேத்திராஜன் என்ற திருநாமமும் உண்டு. இவர் சக்கர ரூபஸ்ய சக்ரினா என்று போற்றுகிறார். அதாவது திருமாலுக்கு இணையானவர் என்று பொருள். பெரியாழ்வாரும் சக்கரத்தாழ்வாரை வடிவார் சோதி வலத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு என்று வாழ்த்துகிறார். மேலும் என்னையும் என் உடைமையையும் உன் சக்கரப் பொறி ஒத்திக்கொண்டு என்று குறிப்பிடுகிறார். ஆண்டாள் தன்னுடைய திருப்பாவையில் சங்கொடு சக்கரமேந்தும் தடக்கையன் என்ற பெருமாளை பாடுகிறார். திருமழிசை ஆழ்வார் இவரின் அம்சமாக அவதரித்தார். சக்கரத்துடன் இணைந்தவரே திருமால் என்பது நம்மாழ்வாரின் வாக்கு. அவர் திருமாலுக்கு சுடராழி வெண் சங்கேந்தி வாராய் என்று பாமாலை சூட்டுகிறார். சுதர்சனர் பல புராணங்களில் பேசப்படுகிறார். நரசிம்ம அவதாரத்தில் இரணியனை வதம் செய்வதற்கு நகங்களாக இருந்தவர் சுதர்சனர்தான் என்கிறது புராணம். அதேபோல் திருமாலின் வாமன அவதாரத்தின் போது தானம் கொடுக்க வந்த மகாபலி சக்கரவர்த்தியை தடுத்தார் சுக்கிராச்சாரியார். அவரின் எண்ணத்தை திசை திருப்பியவர் சக்கரத்தாழ்வார். அதேபோல் சிசுபாலனை சக்கரத்தாழ்வாரை கொண்டே அழித்தார் ஸ்ரீகிருஷ்ணர். கஜேந்திர மோட்சத்தில் சக்கரத்தாழ்வாரை கொண்டே முதலையின் கழுத்தை அறுத்து கஜேந்திரனை காப்பாற்றினார் திருமால். புண்டரீக வாசுதேவன் மற்றும் சீமாலி ஆகிய அரக்கர்களின் ஆணவம் அழிந்திட சக்கரத்தாழ்வாரே காரணம். மகாபாரத போரில் ஜெயத்ரதனை அழித்திட கிருஷ்ண பரமாத்மா சூரியனை மறைக்க சுதர்சனரையே பயன்படுத்தினார். தூர்வாச முனிவரின் சாபத்திலிருந்து விஷ்ணு பக்தனான அம்பரீஷனை காப்பாற்றி தூர்வாசரின் கர்வத்தை அடக்கியது சக்கரமே. இந்த சுதர்சனர் திருவாழியாழ்வான், சக்கரம், திகிரி என்றும் அறியப்பெறுகிறார். இவர் பதினாறு கைகளை கொண்டவராகவும் சில இடங்களில் முப்பத்தி இரண்டு கைகள் கொண்டவராகவும் அறியப்பெறுகிறார். திருமால் கோவில்களில் சக்கரத்தாழ்வாருக்கென தனி சன்னதி காணப்பெறுகிறது.
சக்கரத்தாழ்வார் தனது பதினாறு ஆயுதங்களை கொண்டிருப்பதாக நம்பப்படுகிறது. விஷ்ணுவின் வலது கையில் உள்ள சக்கரத்தை சுதர்சனம் என்பர். இதற்கு நல்ல காட்சி என்று பொருள். தீயவர்களை அழிக்கும் போது மரச்சக்கரமாகவும் வீராவேசம் கொண்டதாகவும் நல்லவர்களுக்கு அறச்சக்கரமாகவும் தர்ம சக்கரம் இருப்பது இதன் சிறப்பு. சக்கரத்தாழ்வார் அருங்கோண சக்கரத்தின் நடுவில் இருப்பார். மூன்று கண்கள் இருக்கும். நெற்றிக்கண், தலையில் அக்னி கிரீடம் தாங்கி பதினாறு கரங்களில் ஆயுதம் ஏந்தி காட்சியளிப்பார். ஸ்ரீ சக்கரம் என்னும் சுதர்சனம் எம்பெருமான் ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் பிரதான ஆயுதம். அவர் தம் வலத்திருக்கரத்தில் ஏந்தியுள்ள ஸ்ரீ சுதர்சனம் பக்தர்களை காக்கவும் துஷ்டர்களை அழிக்கவும் செய்கிறது. ஸ்ரீ அனந்தன் என்ற நாகம், கருடன், ஸ்ரீ சுதர்சனம் இம்மூவரும் பகவானை ஒரு நொடி கூட பிரியாது அவரை தொழும் நித்திய சூரிகள். ஸ்ரீவைகுண்டத்தில் ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் இருக்கையாகவும் பாற்கடலில் பாம்பு படுக்கையாகவும் ஆதிசேஷனாக குடையாகவும் நடக்கையில் பாதுகையாகவும் இருப்பவர் அனந்தன். பகவான் மனதால் நினைத்தவுடன் நினைத்த இடத்திற்கு அவரை தாங்கிச் செல்லும் வாகனமாகவும் அவரது தாசனாகவும் திகழ்பவர் கருடன். ஸ்ரீ சுதர்சனாழ்வார், ஸ்ரீ கருடாழ்வார், ஸ்ரீ அனந்தாழ்வார் என இவர்கள் மூவர்கள் மட்டுமே ஸ்ரீ பகவானை ஆட்கொண்டவர்கள் என்பதால் ஏற்பட்ட சிறப்பாகும் ஆழ்வார் என்ற அடைமொழி. ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் பஞ்சாயுதங்களிலும் ஸ்ரீ சுதர்சனரே முதன்மையானவர். இந்த சக்கராயுதத்தின் பெருமை வேதங்களால் சுக்ல யஜுர்வேதம் புகழப்படுகிறது. இந்திராதி தேவர்களாலும் பூஜிக்கப்பட்டு பகைவர்களை அழித்தவர். ஸ்ரீ மகாவிஷ்ணு தனது அநேக அவதாரங்களிலும் துஷ்ட நிகிரகத்தை ஸ்ரீ சுதர்சனம் மூலமே நிகழ்த்தி அருளினார். உலக இயக்கத்திற்கே ஆதாரம் மகா சுதர்சனமே என்கின்றனர். புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம், மீண்டும் மீண்டும் பிறந்து மரித்தல் என்ற உலக நியதியான இயற்கை ஸ்ரீ சுதர்சனரை ஆதாரமாக கொண்டே நிகழ்கிறது. இவர் ராமாவதாரத்தில் பரதனாக அவதரித்து ஸ்ரீராமருக்கு சேவை செய்ததால்தான் பரதாழ்வான் எனப்பட்டார். பல வைணவ ஆலயங்களில் நிகழும் பிரம்மோற்சவ விழாவின் போது தினமும் காலை மாலையில் ஸ்ரீ சுதர்சனர் எழுந்தருளிய பின்பே பெருமாள் புறப்பாடு வீதியுலா நடைபெறும். இந்த ஐந்து ஆயுதங்களிலும் சக்கரம் என்ற ஸ்ரீ சுதர்சனாழ்வார்தான் முதன்மை ஆனவர். ஆகவே இவரை ஐவருள் முதல்வர் என்கின்றனர் ஆன்றோர்.
பகவானுக்கு பஞ்சாயுதங்கள். ஆனால் ஸ்ரீ சுதர்சனாழ்வானுக்கு பதினாறு ஆயுதங்கள். ஸ்ரீ சுதர்சனர் சக்கரம், ஈட்டி, கத்தி, கோடாரி, சதமுகாக்னி, மாவட்டி, தண்டம், சக்தி என்னும் எட்டு ஆயுதங்களை வலது கையிலும் இடது கையில் சங்கு, வில், கண்ணி, கலப்பை, உலக்கை, கதை, வஜ்ரம், சூலம் என ஏந்தியுள்ளார். பகவானுக்கு பஞ்சாயுதங்கள். ஆனால் ஸ்ரீ சுதர்சனாழ்வானுக்கு பதினாறு ஆயுதங்கள். ஸ்ரீ சுதர்சனர் சக்கரம், ஈட்டி, கத்தி, கோடாரி, சதமுகாக்னி, மாவட்டி, தண்டம், சக்தி என்னும் எட்டு ஆயுதங்களை வலது கையிலும் இடது கையில் சங்கு, வில், கண்ணி, கலப்பை, உலக்கை, கதை, வஜ்ரம், சூலம் என ஏந்தியுள்ளார். ஸ்ரீ மகாவிஷ்ணு இவருக்கு திருவாழியே, உலக வாழ்வுக்கு முக்கியமான ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் இவற்றை இனி உம்மிடம் கேட்டாலும் மக்களுக்கு கொடும், இது தவிர வேறெந்த நல்ல விஷயம் கேட்டாலும் கொடும் என இவருக்கு ஆணையிட்டார். இதனை கூரநாராயணஜீயர் இயற்றிய சுதர்சன சதகம் விளக்குகிறது. ஸ்ரீ நிகமாந்த மகாதேசிகர் ஸ்ரீ சுதர்சனாழ்வாரின் பெருமைகளை ஸ்ரீ சுதர்சனாஷ்டகம் எனவும் அவரது பதினாறு ஆயுதங்களை பற்றி சோடசாயுத ஸ்தோத்திரத்தையும் இயற்றி உள்ளார். ஜுவாலா கேசமும் திரிநேத்திரமும் பதினாறு கரங்களும் பதினாறு வித ஆயுதங்களும் உடைய இவரை வழிபடுவதால் முற்பிறவியிலும் இந்த பிறவியிலும் உண்டான பாவங்கள், மற்றவர்களால் ஏற்படும் தீங்குகள், தீவினைகள், தோஷங்கள், கெடுதிகள் யாவும் நீங்கும். அமைதியும் ஆனந்தமும் கூடிய சுகவாழ்வு அமையும். புராண பெருமைகள் மிகுந்த புராதனமான சில திருத்தலங்களில் மதுரை அழகர் கோவில், திருமோகூர், ஸ்ரீரங்கம், ஸ்ரீவில்லிபுத்தூர், காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவில், கும்பகோணம் ஸ்ரீ சக்கரபாணி கோவில் ஆகியவை மிகுந்த விசேஷமானவர் ஸ்ரீ சக்கரத்தாழ்வார். பீஷ்மாச்சாரியர் சங்க, சக்கர, கதா, கட்கி, சார்ங்கதன்வே கதாதரஹ என சஹஸ்ரநாமத்தில் விஷ்ணுவை போற்றுகிறார். அழகு வாய்ந்த எல்லா அங்கங்களுடன் பிரகாசிப்பவரும், எட்டு கைகள் கொண்டவரும், மூன்று கண்கள் உடையவரும், தித்திப்பற்களால் பயங்கரமான முகத்தை உடையவரும், பயத்திற்கும் பயத்தை அளிப்பவரும், பயங்கரமான மஞ்சள் நிறத்தலை முடி உடையவரும், அக்னி ஜுவாலையின் மாலைகளால் சூழப்பட்டவரும், கண்களுக்கு எட்டாதவரும், குறிப்பிட முடியாதவரும், பிரம்மாண்டம் முழுவதும் வியாபித்த சரீரம் உடையவரும், எட்டு ஆயுதங்களால் சூழப்பட்டவரும், எட்டு சக்திகளுடன் கூடியவரும், எட்டு ஆரங்களுடன் கூடிய மிக பயங்கரமான சக்கரத்தை உடையவரும், இந்த சக்கரம் உலக்கை, ஈட்டி, தாமரை என்ற நான்கையும் வலது கைகள் நான்கில் தரித்தவரும் இடதுபுறம் உள்ள நான்கு கைகளில் சங்கு அம்புடன் கூடிய வில் பாசக்கயிறு கதை ஆகியவைகளை தரித்தவரும் சிவப்பு புஷ்ப மாலையால் சோபிப்பவரும் சிவப்பு சந்தனத்தால் பூசப்பட்ட அங்கங்களை உடையவரும் திவ்ய ரத்னங்களால் இழைக்கப்பட்டதும் விசித்திரமானதும் ஆகிய கிரீடத்தால் பிரகாசிப்பவரும் துஷ்டர்களை அடக்கி பக்தர்கட்கு அனுகிரகம் செய்பவருமான ஸ்ரீ சுதர்சனர் என்ற பெயருள்ள சக்கரத்தாழ்வாரை தனக்கு எதிரில் இருப்பதாக ஸ்மரித்துக் கொண்டு சூரிய பகவான் தியானம் செய்ததாக பவிஷ்யோத்தர புராணம் கூறுகிறது. உலகத்தை காக்கும் சகல வல்லமை கொண்டுள்ள விஷ்ணு பகவானே சுதர்சனரை நிரந்தரமாக தனது திருக்கையில் வைத்துக் கொண்டிருக்கிறார். கும்பகோணம் சக்கர படித்துறையில் உள்ள சக்கர தீர்த்தத்தில்தான் பிரம்மா அவபிரத ஸ்நானம் செய்து யாகம் செய்தார். உடனே பாதாளத்திலிருந்து சக்கரம் வெளிக்கிளம்பி மேலே வந்தது. அந்த சக்கரத்தின் நடுவில் பிரம்மனுக்கு அன்று காட்சி தந்த ஸ்ரீமன் நாராயணன் தான் இன்று நமக்கு ஸ்ரீ சக்கரபாணியாக காட்சி தருகிறார். சால கிராமங்களில் சுதர்சன சாலக்கிராமம் மிகச் சிறந்தது. ஒரு சக்கரம் மட்டுமே உள்ள மிகப்பெரிய சாலக்கிராமம் சுதர்சனமாகும். திருமாலின் சக்கராயுதத்தின் பூர்ண சக்தி இதற்கு உண்டு. அநீதிகளை அழிக்க பகவானுக்கு பயன்படுகின்ற சக்கரத்தாழ்வாரின் சந்நிதிகள் பல திவ்ய தேசங்களிலும் உள்ளன. காஞ்சி வரதர் கோயில், திருவரங்கம், ஸ்ரீவில்லிபுத்தூர், திருமோகூர், திருக்குடந்தை உள்ளிட்ட ஆலயங்களில் தனி சந்நிதியில் அருள் பாலிக்கிறார் சக்கரத்தாழ்வார். பக்த வாத்சல்யனான இவரை மனம், வாக்கு, காயம், உடல் என திரிகரண சுத்தியுடன் ஸ்ரீ சுதர்சனரை பிரார்த்தித்து நெய்விளக்கேற்றி வழிபட நினைத்தது நிறைவேறும், அனைத்து மங்களங்களும் பெற்று சிறக்கலாம். திருவரங்கத்தில் எழுந்தருளியிருக்கும் சக்கரத்தாழ்வாருக்கும் அரங்கனுக்கும் தொடர்பு உண்டு. ஒரு முறை காவிரியில் அரங்கனுக்கு தெப்ப உற்சவம் நடைபெற்ற நேரம் காவிரியில் வேகம் அதிகரித்தது. அரங்கனை அந்த வெள்ளத்தில் இருந்து மீட்க முடியுமா என்ற பயம் ஏற்பட்ட போது ஸ்ரீரங்கத்தில் எழுந்தருளியிருந்த கூரநாராயண ஜீயர் என்பவர் சுதர்சன சதகத்தை இயற்றி சுதர்சனரை வேண்ட காவிரி வெள்ளம் குறைந்து அரங்கன் கரையேறினான். இந்த சுதர்சன சதக பாராயணம் பல சங்கடங்களை போக்கும் மாமருந்தாகும். ஓம் சுதர்சனாய வித்மஹே மகாஜ்வாலாய தீமஹி தன்னச்சக்ர பிரச்சோதயாத் என்ற ஸ்ரீ சுதர்சன காயத்ரியையும் ஜபிக்கலாம்.
ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் தன்னை நாடி வந்து வணங்குவோருக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களையும் தந்தருளுகிறார். ஸ்ரீ சக்கரத்தாழ்வாரையும் அவர் பின்புறமுள்ள ஸ்ரீ நரசிம்மரையும் வணங்கி சுற்றி பிரதட்சிணம் செய்தால் நான்கு வேதங்களையும் பஞ்சபூதங்களையும் அஷ்டலக்ஷ்மிகளையும் எட்டு திசைகளையும் வணங்கிய பலன் கிடைக்கும். பதினாறு வகையான பேரருளும் கிடைக்கும் என்பது முன்னோர்களின் வாக்கு. எண் கரங்கள், பதினாறு கரங்கள், முப்பத்தி ரெண்டு கரங்கள் கொண்ட ஸ்ரீ சுதர்சனங்கள் பல பெரிய கோவில்களில் உண்டு. சற்றே சிறிய கோவில்களில் எட்டு அல்லது பதினாறு கரங்களுடன் வீறு கொண்ட தோற்றத்துடன் அருகோண சக்கரத்தில் எழுந்தருளியுள்ள திருக்கோலத்தை காணலாம். ஆக நன்னாளில் நாமும் இன்றைய நன்னாளில் சக்கரத்தாழ்வாரை வணங்கி அவருடைய அருளை பெறுவோம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
प्रतिभटश्रेणिभीषण वरगुणस्तोमभूषण जनिभयस्थानतारण जगदवस्थानकारण निखिलदुष्कर्मकर्शन निगमसद्धर्मदर्शन जय जय श्रीसुदर्शन जय जय श्रीसुदर्शन।
ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துக்கள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ தாசர்கள் எழுதி அணிந்த வைஷ்ணவமும் எல்லை நிலத்து வைஷ்ணவமும். பிள்ளை உறங்காவில்லிதாசரின் மனைவியான பொன்னாய்ச்சியார் ஆழ்வான் தேவிகளான கூரத்து ஆண்டாளிடம் அருளிச் செயல்களை ஓதி உணர்ந்து தெளிவான ஞானத்தை சம்பாதித்திருந்தாள். வைஷ்ணவ மார்க்கத்தை ஏற்று அதில் சொல்லப்பட்ட அனுஷ்டானங்களை தழுவி வாழ்ந்து வந்தாள். ஆழ்வார்களின் அருளிச் செயலே அவளுக்கு வழிகாட்டியாயிருந்தது. ஒரு நாள் பாண்டிய நாட்டிலே இருந்து பிள்ளை உறங்காவில்லிதாசரை சேவிக்க வந்தனர். அவர்கள் பாண்டிய மண்டலத்திலே உள்ள ஒரு ஸ்ரீ வைஷ்ணவரை பிரஸ்தாபித்து வைஷ்ணவத்தை மிகவும் சிலாகித்தனர். பிறர் புகழ்வதற்காகவா வைஷ்ணவத்துவம் பயன்படுகிறது என்ற எண்ணம் கொண்ட பொன்னாய்ச்சியார் அவர்களை பார்த்து, அவருடைய வைஷ்ணவத்துவம் எழுதி அணிந்த வைஷ்ணவத்துவமா, எல்லை நிலத்தில் வைஷ்ணவத்துவமா என்று கேட்டாள். அதாவது பன்னிரு திருமண்காப்புகளையும் திருமேனியிலே அழகாக எழுதி அணிந்து கொண்டு அடியார்களுக்கு ஆட்பட்டிருக்கும் எல்லை வரை செல்லாத வைஷ்ணவத்துவமா என்று விசாரித்தாள். வைஷ்ணவத்துவம் என்பது திருமால் அடியார்களுக்கு உடன்பட்டும் ஆட்பட்டும் இருப்பதே ஆகும் என்பது பொன்னாய்ச்சியாரின் அபிப்பிராயம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.